ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு நடிகர் நடிகைகளுக்கு ஒரு வாட்டி சம்பளம் கொடுக்கறதே மேல். ஆனால் படையப்பா படத்துக்கு வந்த லாபத்தால் இரு மடங்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஆச்சரியப்பட்டு தானே போவீங்க. ஆனால் அதுதாங்க நடந்திருக்கு. படையப்பா வெளியீட்டுக்கு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு படத்தினுடைய இணை தயாரிப்பாளர் தேனப்பனை நம்ம ரஜினி சார் வந்து கூப்பிட்டுருக்காரு. படத்தில் வேலை செய்த அத்தனை நபர்களின் பட்டியலையும் அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தோம் அப்படின்ற பட்டியலையும் வந்து கேட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஏற்கனவே செட்டில் செய்ய செஞ்சாச்சு. இருந்தாலும் படத்தை சொன்ன பட்ஜெட்டை விட கம்மியான செலவுலேயே வந்து எடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் படமும் வந்து நல்லாவே வந்து லாபம் கொடுத்துருக்கு. அதனால் மீதம் இருக்கும் தொகையை வந்து திரும்ப அந்த நடிகர் நடிகைகளுக்கு திரும்ப இன்னொரு மடங்கு சம்பளத்தை போய் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி ரஜினி சார் வந்து உத்தரவிட்டு அன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே வந்து கொடுக்கவும் செஞ்சுருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இருக்கிறத மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க இன்னமும் பல மடங்கு உயரும் அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு சான்று அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.